ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பழங்காலத்து எளிய முறையான ஆண் பெண் இருவரும் பயன்படுத்தி செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஆண் பெண் வசிய மோகனம். இந்த முறையை பழங்காலத்து மக்கள் எதற்கு பயன்படுத்தினாங்கன்னா, புதியதாக திருமணமான தம்பதிகள், திருமணமாகி கருத்து வேறுபாடு பிரிஞ்சு இருக்கக்கூடிய கணவன் மனைவி சேர்ந்து வாழ வைப்பதற்காக பயன்படுத்தின முறை. அது மட்டும் இல்லாமல் அடங்காத கணவன், சரிங்களா, அடங்காத கணவன் மனைவி இருவரையும் அடங்கி அனுசரித்து ஒன்றா சேர்ந்து வாழ வைப்பதற்காக ரகசியமாக பயன்படுத்தின ஒரு எளிய முறை. இந்த வசிய முறையை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஏன்னா மிக எளிய முறை தான். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு மறைமுக விஷயம் இருக்குது. அதாவது ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். முதல்ல இந்த பூஜை முறையை எப்படி செய்கிறது, அதற்கான பொருட்களை பார்ப்போம். சரிங்களா? தேன்களில் வந்து பல வகை இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் சுவையும் நிறமும் மாறுபடும். இதில் வந்து மாந்திரிகத்தில் வந்து ஒவ்வொரு தேனுக்கும் ஒவ்வொரு சிறப்பு, சரிங்களா? அதுபோல் பொந்து தேனுக்கு தனி சிறப்பு இருக்குது. இந்த பூஜை முறைக்கு பொந்து தேன் தான் வேணும். கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சுத்தமான பொந்து தேன் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய புது மண் கலயம் ஒன்று வாங்கிக்கிங்க. வில்வேலையை பொறுத்தவரை பொதுவாகவே வந்து 3 இலை சேர்ந்து தான் இருக்கும். அதாவது 3 இலை இதை சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு வில்வ இலை ஒன்று. அப்புறம் சூடமும் வாசனை இருந்த சாம்பிராணி, ஒரு இலை, தேங்காய் வாழைப்பழம், சரிங்களா, காணிக்கை, அவ்வளவுதான். வெத்தலை பாக்கு காணிக்கை. முதல்ல இந்த பூஜை ஆரம்பிக்கக்கூடிய உகந்த நாள் நேரம்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி விடியற்கால பிரம்ம முகூர்த்த நேரம், சரிங்களா? குளித்து சுத்தபத்தமாக ஆனதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையில் ஒரு இலை போட்டு அதில் நெய் தீபம் ஒன்று ஏற்றுங்க, சரிங்களா? இலையில ஒரு சிறிய புது மண் கலையத்தை வச்சு சுத்தமான பொந்து தேனை அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஒரு வில்வ இலை, அதாவது 3 இலை இருக்கக்கூடிய ஒரு வில்வ இலையை வந்து அதில் வந்து போடுங்க. அப்புறமேட்டு வாசனை இருந்த சாம்பிராணி போடுங்க. தேங்காய் உடைச்சி வாழைப்பழம் வச்சு வெத்தலை பாக்கு காணிக்க வச்சு தயார்படுத்திக்கிங்க, சரிங்களா? அப்புறமேட்டு மனசார விநாயகர் பெருமானையும் குலதெய்வத்தையும் சிவபெருமானையும் மனசார வேண்டிக்கிங்க. யார் உங்களுக்கு வசியமாகணுமோ அவங்களே இன்னார் எனக்கு வசியமாகணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு நான் கொடுக்குற மந்திரத்தை, சரிங்களா, தேன் இருக்கக்கூடிய மண்கலயத்தை பார்த்தவாறு 5008 உரு கொடுங்க. பொறுமையாக உரு கொடுங்க. அவ்வளவுதான் மந்திரம் தேனில் உரு ஏறிடும். இந்த தேனை யார் வசியம் ஆகணுமோ, சரிங்களா, அவங்களுக்கு கொடுத்தா அவங்க வசியம் ஆகிடுவாங்க, சரிங்களா? இதை கணவன் மனைவி சேர்ந்தேவும் சாப்பிடலாம், சரிங்களா? சேர்ந்தேவும் சாப்பிடலாம். பவராக வேலை செய்யும். அதாவது நம்ம யாருக்கு கொடுக்குறோமோ, நம்ம வந்து யாருக்கு கொடுக்குறோமோ, நம்ம கையால் யார் வாங்கி சாப்பிட்றாங்களோ அவங்க உங்களுக்கு வாழ்நாள் வசியம் ஆகிடுவாங்க, சரிங்களா? அதாவது இந்த முறையை வந்து கணவன் மனைவி உண்மையான காதலன் காதலி அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இனிப்பு பண்டங்கள்லையோ எதில் வேணும்னாலும் கலந்து கொடுக்கலாம். ரொம்ப பவராக வேலை செய்யும். ரொம்ப பவராக உடனே வேலை செய்யும், அருமையாக வேலை செய்யும். சரிங்களா? வாழ்நாள் ஃபுல்லாக உங்கள் சொல் பேச்சு கேட்டு உங்களை அடிமையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லியிருப்பேன், ஒரு கல்லில் 2 மாங்காய் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதாவது மறைமுக விஷயம். அதாவது யாருக்கு கொடுக்குறோமோ அவங்க இதை சாப்பிட்றப்ப அவங்க உடம்புல யாராவது கொடுத்த வசிய மருந்து இருந்துச்சுன்னா உடனே அவங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கு, அதாவது லூஸ் மோஷன் ஆயிரும். அதாவது யாராச்சும் அவங்க ஏற்கனவே அவங்க வயிற்றுல வந்து வசிய மருந்து இடு மருந்து இருந்துருச்சு அப்படின்னா இதை நீங்கள் சாப்பிட்ட உடனே யாருக்கு நீங்கள் கொடுத்தீங்களோ அவங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் போயிடும். நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, பயப்பட வேண்டாம். சரிங்களா? வசிய மருந்து இருந்தால் மட்டும்தான் போகும். சரிங்களா? அப்புறம் 3 நாள் கழித்து மறுபடியும் இந்த தேனை கொஞ்சம் அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா அருமையாக வேலை செய்யும். இந்த எளிய முறையை யாரும் சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா வாழ்நாள் வசியம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்கள் சொல் பேச்சு கேட்டு காலம் ஃபுல்லாக உங்கள் கூடயே இருப்பாங்க. சரிங்களா? ஒரு முறையில் 2 விஷயம் அருமையாக வேலை செய்யும். அதாவது வசிய மருந்து முறிவு, வாழ்நாள் வசியம். சரிங்களா? இந்த பூஜை மருந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா சில பேருக்கு வசியம் செய்தால் உடனே வேலை செய்யாது. அவங்க உடம்புல வசிய மருந்து இருந்தால் மருந்தை முறிச்சா மட்டும்தான் வேலை செய்யுமே. சரிங்களா? இந்த முறை நீங்கள் 2 விஷயத்துலையும் எளிமையாக நீங்களே பண்ணிக்கலாம். நம்பிக்கையாக நன்மையான விஷயத்திற்கு மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். அப்புறம் வழக்கம் போல் சொல்கிறது தான். சரிங்களா? தயவுசெய்து யாரும் இதை தவறான வழிக்கு பயன்படுத்த வேண்டாம். கர்மாக்கள் வந்து சேரும். அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.